ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் டச் பண்ணுங்கள். உடனே ஆளுன்னு ஆப்ஷனோட ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் டச் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைச்சிடும். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா டிப்ஸு, ட்ரிக்ஸு, அப்புறம் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே சொல்லியிருப்பேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பு தான் செய்ய போகிறோம். சிக்கன் போன் போனெல்லாம் வச்சு ஒரு சூப்பு. அதுதான் இப்போ அதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆலிவ் ஆயில் இல்லைன்னா நல்லெண்ணெய். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற அந்த போன் அதை எல்லாம் மட்டும் போட்டு அந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம்.
பன்னெண்டு அஞ்சு பன்னெண்டு
ஒரு நாலு நிமிஷம் நல்லா அப்படியே வதக்கணும். எண்ணெயிலேயே ஆயில்லையே நல்லா வந்து இந்த சிக்கன் வந்து நல்லா சுருளாக வர்ற மாதிரி வதக்கிக்கணும். வெறும் போன் மட்டும். அந்த பா சிக்கன் ஃப்ளஷ் எல்லாம் எடுத்து போன்லெஸ் சிக்கன் பண்ணியாச்சு. இப்போ அதில் இருக்கிற அந்த போனை வச்சு இப்போ ஒரு சூப் செய்ய போகிறோம். அதுதான் இது. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து சிக்கனை வதக்கியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா ரெண்டு லிட்டரு தண்ணி ஊற்றணும். இப்போ ஒரு லிட்டரு தண்ணி ஊற்றிட்டுருக்கோம். இப்போ மறுபடியும் ரெண்டாவது தண்ணி ரெண்டு லிட்டரு தண்ணி ஊற்றி ஊற்றிக்கணும். பக்கம் கார்ன் வெந்துக்கிட்டு இருக்கு சூப்பில் போடுறதுக்காக, ஸ்வீட் கார்ன். இப்போ இதில் வெங்காயம் கட் பண்ணி இருக்கிற வெங்காயம் இது மாதிரி க்யூப்ஸ் மாதிரி கட் பண்ணி இருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கலாம். அப்புறம் பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி ஒரு ரெண்டு இஞ்சுக்கு அளவுக்கு இஞ்சி. இப்போ ஒரு பத்து பன்னெண்டு பெப்பர் பால்ஸ் அதையும் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு, ஒரு டீ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த பக்கம் கார்ன் வெந்துட்டு இருக்கிறதுனால அந்த ஸ்டீம் தான் இப்படி நடுவில் வந்து எங்களுக்கு புகையாக தெரியுது. இது நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் லோ ஃப்ளேம்லேயே ஒரு நான் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நல்லா அப்படியே வேகணும். அப்போ தான் அந்த ஃப்ளேவரெல்லாம் இறங்கி ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பித்தது மேலே அப்படியே நுரை நுரை கட்டிட்டு வரும்.
மூடாக்கி.
அந்த நுரையெல்லாம் எடுத்துடலாம். இப்போ நல்லா ஒரு மூடி போட்டு நல்லா மூடி லோ ஃப்ளேம்லேயே ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் நல்லா வேகணும் அந்த போன். அப்போ தாங்க அந்த ஃப்ளேவர் இறங்கி ரொம்ப சூப்பராக இருக்கும் சூப்பு. இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு.
உப்பு வந்து செக் பண்ணிக்கலாம். உப்பு செக் பண்ணி உப்பு தேவைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். இதில் நிறையா கொலாஜின் சத்து அதிகமாக இருக்கிறதுனால மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு கை கண்ட மருந்துன்னே சொல்லலாம். அவ்வளோ நல்லது. இதில் கார்ன்ஃப்ளவர் மாவெல்லாம் போடாமல் சூப் செய்கிறது. இப்போ இந்த சிக்கன் போனெல்லாம் எடுத்துடலாம். நல்லா வெந்துடுச்சு. போன் கம்ப்ளீட்டாக சுத்தமாக நான் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் நல்லா வெந்துடுச்சு. இப்போ அதில் இருக்கிற போனெல்லாம் தனியாக பிரித்து எடுத்துடலாம். பாருங்கள், இந்த போன் எல்லாமே எடுத்தாச்சு. இந்த சிக்கன்லேருந்து அந்த ஃப்ளஷ்ஷை மட்டும், கறியை மட்டும் எடுத்துடலாம். போனை விட்டுட்டு கறியை மட்டும் தனியாக உரித்து எடுத்துக்கலாம். இப்போ அந்த தண்ணியெல்லாம், சிக்கன் வேக வச்ச தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதில் மறுபடியும் ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெயில் வந்து இந்த கேரட்டை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கூடவே நறுக்கி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு அதையும் போட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். அதுலேயே நல்லா வெந்துடும். ரெண்டுமே சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நாங்கள் வடித்து வச்சிருக்கிற இந்த சிக்கன் தண்ணி, இந்த எலும்பு வேக வச்ச சிக்கன் தண்ணியை ஊற்றிக்கலாம். ரெண்டு லிட்ரு தண்ணி ஊற்றுனது ஒன்றரை லிட்ரு ஆகிற அளவுக்கு நல்லா சுண்டிடுச்சு. ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே இருந்ததில் நல்லா அரை லிட்ரு தண்ணி நல்லா சுண்டி வந்திருக்கு. இப்போ நம்ம அந்த சிக்கனை போனெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிற அந்த சிக்கனை மட்டும் போட்டுக்கலாம். போனை போட வேண்டியதில்லை. இப்போ அந்த கார்ன் நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். இது எல்லாமே நல்லா கொதித்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதி வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம்.
கார்ன்ஃப்ளவர் மாவு போடாமல் ஃப்ரெஷ் சூப்.
தேவையான அளவு நான் இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். பாருங்கள், நல்லா சூப்பராக சூப் ரெடி ஆயிடுச்சு. Chicken bone soup. அதில் கூட நம்ம வெஜிடபிள்ஸ் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இந்த மாதிரி எலும்பு சூப்பு செய்கிறதுல நிறையா கொலாஜின் சத்து கிடைக்கும். மெக்னீசியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், குளுக்கோசமைனுங்கிற ஒரு சத்து, கான்ட்ராய்டின், இதெல்லாம் எங்கள் மூட்டு பிரச்சனைக்கு
பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஒரு மெடிசன் மாதிரிங்க. இந்த கான்ட்ராய்டின், குளுக்கோசமைன் எல்லாம் இந்த மூட்டு தேய்மானம், மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லதுங்க. ஸ்கின் நல்லா இளமையாக இருக்கும். நகம், ஹேர் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பாய்.